பொருட்பால் அதிகாரம் 107. இரவச்சம்.
பொருட்பால் அதிகாரம் 107. இரவச்சம்.
கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இறவாமை கோடி உறும்.
கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இறவாமை கோடி உறும்.
இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான்.
இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான்.
இன்மை இடும்பை இரந்து தீர்வாமென்னும் வன்மையின் வன்பாட்டதில்.
இன்மை இடும்பை இரந்து தீர்வாமென்னும் வன்மையின் வன்பாட்டதில்.
இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு.
இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு.
தெண்ணீர் அடுபுற்கை ஆயினும் தாள் தந்தது உன்னலின் ஊங்கினியதில்.
தெண்ணீர் அடுபுற்கை ஆயினும் தாள் தந்தது உன்னலின் ஊங்கினியதில்.
ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்ததில்.
ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்ததில்.
இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று.
இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று.
இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்தாக்கப் பக்கு விடும்.
இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்தாக்கப் பக்கு விடும்.
இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதும் இன்றிக் கெடும்.
இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதும் இன்றிக் கெடும்.
கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போம் உயிர்.
கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போம் உயிர்.